வந்து லான்ச்சிங் ஆஃபராக வந்துட்டு நல்ல ப்ரைஸாக கொடுத்துட்ருக்கோம். ஹீட்டு அந்த மாதிரி எந்த இஷ்யூஸும் வராது, கம்ப்ளைண்ட்டே உங்களுக்கு வராது. வந்து இங்கே டிஸ்பிளே காமிக்கும் உங்களுக்கு டிஜிட்டல். அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் வணக்கம். இதுதான் இப்போ இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து எண்ணெய் வந்து ஆட்டுற மிஷின் வந்திருக்கு. இப்போ நீங்கள் வந்துட்டு செக்கில் கொண்டு போய் கஷ்டப்பட்டு எண்ணெயெல்லாம் கொண்டு ஆட்டுறதுக்கு நீங்கள் போக தேவையில்லை. இங்கே வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன நட்ஸோ, தேங்காய்னா தேங்காய், எள்ளுனா எள்ளு, இல்லைன்னா கடலைனா கடலை, இதில் போட்டுட்டு நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் எண்ணெய் வந்துடும், இந்த பக்கம் செக்கு தனியாக வந்துடும். இப்போ நான் வந்து மிஷினை வந்து ஆன் பண்ண போகிறேன். ஆன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இங்கே டிஸ்பிளே காமிக்கும், உங்களுக்கு டிஜிட்டல் டிஸ்பிளே இருக்குது. இங்கே நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு SP1 அப்படிங்கிறத வந்து இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா SP1 சொல்லி வரும். இப்போ SP1 வந்ததுக்கப்புறம் நீங்கள் இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெம்பரேச்சர் வந்து 150 வரும். இந்த டெம்பரேச்சர் 150 வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டெம்பரேச்சர் வந்து 150க்கு வந்து இப்போ மெயின்டைன் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சுவிட்சை வந்து நம்ம ஆன் பண்ணணும். இப்போ நம்ம கொப்பரையை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கொப்பரையை வந்து நம்ம இப்போ வந்து மிஷினில் வந்து போட போகிறோம் எண்ணெய்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஆயில் வந்து செப்பரேஷன் ஆகிறது தெரியுது உங்களுக்கு. ஆட்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சக்கை தனியாக இந்த பக்கம் வந்துடும். இப்போ நீங்கள் இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தொடர்ந்து 4 மணி நேரம் வரைக்கும் ஓட்டிக்கலாம். ஹீட்டு அந்த மாதிரி எந்த இஷ்யூஸும் வராது, கம்ப்ளைண்ட்டே உங்களுக்கு வராது. இதுக்கப்புறம் நீங்கள் ஏன் வெயிட் பண்ணணும்? உடனே நீங்கள் Sri Anjayneya Industry கால் பண்ணுங்கள், ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல பெஸ்ட் ஆஃபராக நீங்கள் இந்த மிஷினை வந்து வாங்கிக்கலாம். Thank you.